அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலுல்லாஹ். ஹுது பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபி அல் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலுல்லாஹ். Welcome to Islam Talks. இன்னைக்கான வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, எல்லாருக்குமே நம்மளுடைய முகம் மிக அழகாகவும் ஒளியாகவும் பிரகாசமாகவும் இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுவோம். அதற்கான ஒரு துஆவை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இஸ்லாத்துல பொதுவாக அழகை பற்றியும் முகம் அழகு பெறுவதை பற்றியும் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, அல்லாஹ் அழகானவன், அவன் அழகையே விரும்புகிறான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஹதீஸ் புகாரில பதிவாகி இருக்கு. இன்னும் நீங்க குரான்ல பாத்தீங்கன்னா சூரா சஜிதால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அல்லதி அஹ்சன குல்ல ஷைஇன் ஹலகஹு, அவன் அவன் படைத்த அனைத்தையுமே அவன் அழகாக்கி இருக்கிறான்னு சொல்லிட்டு குரான்ல இருக்கு. அல்லாஹுடைய படைப்புல எல்லாமே அழகுதான். ஒருவருக்கொருவர் நம்ம அடையாளம் கண்டு கொள்வதற்காக தான் அல்லாஹ் ஒருவருக்கொருவர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வித்தியாசமா படைச்சிருக்கான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பாத்தீங்கன்னா நம்ம முகம் அழகாக இருப்பதற்காக குரான் வசனத்தை வைத்து நமக்கு சில யோசனைகளை அவங்க சொல்லி தர்றாங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா, உண்மையாகவும் நீதியாகவும் இருக்கணும். அதாவது ஒரு மனிதர் எப்போதுமே உண்மையாகவே இருப்பதும் அதே மாதிரி எல்லா விஷயத்தையும் நீதியோடு நடந்து கொள்வதும் பாத்தீங்கன்னா அவங்களோட முகத்துக்கு அழகையும் நல்ல ஒரு வெளிச்சத்தையும் உண்டாக்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு குரான்லையும் ஹதீஸ்லையும் வந்திருக்கிறத வைத்து இந்த யோசனையை நமக்கு அவங்க சொல்றாங்க. இன்னும் அது மட்டும் இல்லாம இந்த இரண்டு குணமும் பாத்தீங்கன்னா நம்மளோட உடலை ரொம்பவே பலப்படுத்தும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட மனசுல நம் மீது அன்பை ஏற்படுத்தக்கூடியதற்கு இந்த ரெண்டு குணமும் மிகவும் முக்கியமா இருக்குன்னு சொல்றாங்க. கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம். இந்த இடத்துல யாருக்கு தான் உண்மை பேசுறவங்களையும் எந்த நிலைமையிலையுமே நடுநிலையாக நீதியின் பக்கம் நிற்கிறவங்கள பிடிக்காம போகும். எல்லாருக்குமே இப்படிப்பட்டவங்கள பிடிக்கும். இந்த ரெண்டு குணம் உங்களிடத்துல இருந்தாவே நீங்க அழகாகிருவீங்க, உங்களுக்கு அழகும் ஒளியும் வரும்னு சொல்லிட்டு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. அதே மாதிரிதான் அவங்க சொல்றாங்க, ஒரு மனிதன் பாவம் செய்வதனால முகமே இருளாகி விடுகிறதுன்னு சொல்றாங்க. நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த ஒரு அறிவிப்புகள் இருக்கு. ஒரு மனிதன் பாவம் செய்தால் ஒரு புள்ளி இதயத்துல விழுகுமா, அதுக்கப்புறம் மீண்டும் மீண்டும் அந்த பாவம் செய்யும் போதெல்லாம் அவங்களோட இதயத்துல மீண்டும் மீண்டும் புள்ளி விழுந்து ஒரு கட்டத்துல இதயமே முழுமையாக இருளாகிடும். அவங்களோட முகத்திலையும் பாத்தீங்கன்னா அந்த இருள் வந்துரும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருக்கோம். அதை தான் இவங்களும் சொல்றாங்க, பாவம் செய்வதனால முகமும் இருளாகிறது, அவங்களோட உடலும் பலகீனமாகிறது. மற்றவர்களுடைய இதயத்துல பாத்தீங்கன்னா இவர்கள் மீது வெறுப்பை அல்லாஹ் உண்டாக்குகிறான்னு சொல்றாங்க. நீங்களே சொல்லுங்க, இப்ப ரெண்டு பேர் இருக்காங்க, ஒருத்தவங்க அழகா இருக்காங்க, ஆனா அவர்கள் அதிகமா பாவம் செய்யக்கூடிய பாவியா இருக்காங்க. இன்னொருத்தரும் இருக்காங்க, இவர்களை விட அழகுல குறைவா இருக்காங்க, ஆனா உண்மை பேசக்கூடியவங்களாகவும் நீதியானவங்களாகவும் இருந்தா அந்த நல்லவர்களை தான் நமக்கு பிடிக்கும். அப்ப நம்ம பிறருக்கு பிடிக்கிற மாதிரி அழகா இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முதல்ல நம்மளுடைய குணத்தை தான் மாத்திக்கொள்ளணும். அழகு அப்படிங்கிறது வெளியே இருந்து வரக்கூடியதல்ல, உங்களுடைய உள்ளத்துல இருந்து வரக்கூடியது. இன்னும் பாத்தீங்கன்னா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, யாருடைய முகமெல்லாம் பிரகாசமாக இருக்கோ அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அஹ்லு சுன்னாவை பின்பற்றுபவர்களாக இருப்பாங்க. அதாவது குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பாங்க. யாருடைய முகமெல்லாம் இருண்டு இருக்கோ அவர்கள் வந்து பிதாத்தையும் மற்றும் வழிகேட்டிலையும் உள்ளவங்களா இருப்பாங்க அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. இது மட்டும் இல்ல, குர்ஆனிலே நமக்கு வந்துள்ளது. அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ்வின் மீது பொய்யுரைத்தவர்கள் மறுமை நாளில் கருத்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கூறுறான். அப்ப இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம், பொய் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நம்மளோட முகத்தையவே இருளாக்கக்கூடியதாக இருக்குது. அந்த ஒரு குணம் இருந்தா அதை முதல்ல நம்ம தவிர்க்கணும். இன்னும் நம்ம தினமும் செய்யக்கூடிய உழு இருக்கு பாருங்க, அந்த உழுவே நம்ம முகத்துக்கு நல்ல ஒரு ஒளியை வந்து தருதாமா. இப்ப நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஓதிய ஒரு துஆவை பார்க்கலாம். அது என்ன துஆன்னு பார்க்க முன்னாடி இந்த மாதிரி இன்னும் நிறைய இஸ்லாமிய விஷயங்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனல் இஸ்லாம் டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. அல்லாஹும் மஜ்அல் ஃபீ கல்பி நூரா வஃபி பஸரி நூரா வஃபி சம்இ நூரா வ அன் யமீனி நூரா வஃபி லிசானி நூரா வ அன் யசாரி நூரா வ ஃபௌகி நூரா வ தஹ்தி நூரா வ அமாமி நூரா வ ஹல்ஃபி நூரா வஜ்அல்லி நூரா. இன்னொரு முறை இந்த துஆவை ஓதுறேன். அல்லாஹும் மஜ்அல் ஃபீ கல்பி நூரா வஃபி பஸரி நூரா வஃபி லிசானி நூரா வஃபி சம்இ நூரா வ அன் யமீனி நூரா வ அன் யசாரி நூரா வ ஃபௌகி நூரா வ தஹ்தி நூரா வ அமாமி நூரா வ ஹல்ஃபி நூரா வஜ்அல்லி நூரா. இந்த துஆவுடைய பொருள் என்னன்னா, யா அல்லாஹ், என்னுடைய இதயத்தில் ஒளியை அமைப்பாயாக, இன்னும் என்னுடைய நாவிலும் ஒளியை தருவாயாக, இன்னும் என்னுடைய செவி புலன்களிலும் ஒளியை தருவாயாக, இன்னும் என்னுடைய பார்வைகளிலும் ஒளியை தருவாயாக, இன்னும் எனக்கு மேலேயும் ஒளியை தருவாயாக, இன்னும் எனக்கு கீழேயும் ஒளியை தருவாயாக, எனக்கு வலது புறத்திலும் ஒளியை தருவாயாக, இன்னும் என் இடது புறத்திலேயும் ஒளியை தருவாயாக, இன்னும் என் முன்னாடியும் ஒளியை தருவாயாக, இன்னும் எனக்கு பின்னாடியும் ஒளியை தருவாயாக, மேலும் எனக்கு வெளிச்சத்தை உண்டாக்கி யா அல்லாஹ். எவ்வளவு ஒரு அழகான துஆ பாருங்க. இப்ப இந்த துஆவை பாத்தீங்கன்னா முகம் அழகாகுவதற்காக வந்து ஓதினார்கள்னு சொல்லிட்டு நேரடியாக நமக்கு இது வரவில்லை. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஓதி வந்த ஒரு துஆ. அதனால நம்மளுடைய மனசும் சரி உடலும் சரி எல்லா புறத்திலிருந்தும் நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒளியை கொடுப்பான். இது வந்து ஒளிங்கிறது பாத்தீங்கன்னா நமக்கு அழகு, நேர்வழி, எல்லா விதமான நன்மையுமே குறிக்கக்கூடியதா இருக்குது. இது மட்டும் இல்ல, சமீபத்துல ஒரு மாற்று மத நபர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புத்தகத்தை எழுதி வெளியிடுறாங்க.
எதை பத்தினா, நம்ம தினமும் தொழுவதுனாலையும் பலமுறை தினமும் சஜிதா செய்து வருகிறோம் இல்லையா, அதனால என்ன மருத்துவ பலன்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எழுதியிருக்காங்க. அதுல அவங்க சொல்றாங்க, நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம்லாம் வந்து சீராக பாய்ந்து நமக்கு வந்து நம்முடைய உடம்பு ஆரோக்கியமா இருப்பதற்கு நம்ம உடம்புல இருந்து ஒரு வாயு வந்து வெளியாக வேண்டி இருக்குதாமா. அந்த வாயுவை வெளியாக்கக்கூடிய அந்த சுழற்சியை, அதாவது அந்த ப்ராசஸை பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய சஜிதா வந்து ரொம்பவே வந்து எளிதாக்கி கொடுக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. இது தினமுமே நம்ம உடம்புல நடக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அதை நாம் செய்யக்கூடிய சஜிதா வந்து எளிதாக்குது நமக்கு. அது மட்டும் இல்லாம நம்முடைய சஜிதா நம்முடைய தலைவலியை போக்குகிறதாம். தலையில உண்டாகக்கூடிய, மூளையில உண்டாகக்கூடிய கேன்சர் போன்ற நிறைய விஷயங்களை விட்டு நம்ம செய்யக்கூடிய சஜிதா நம்மளை காக்கக்கூடியதா இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க வெளியிடுறாங்க. உலமாக்கள்லாம் சொல்றாங்க, நிச்சயமாக நம்முடைய உடம்பிற்கும் சரி நம்முடைய வாழ்க்கைக்கும் ஒளிங்கிறது பாத்தீங்கன்னா நம்முடைய தொழுகையில இருக்குது. யார் வந்து தொழுகை நிலைநாட்டுறாங்களோ அவர்களுடைய முகம் மிகவும் அழகாக இருக்குமா, அவர்களுடைய உடலுக்கும் வாழ்க்கைக்கும் அதுதான் ஒளியாகும்னு சொல்றாங்க. அவர்களுடைய உடலிலும் சரி முகத்திலும் ஒளி உண்டாகிறது அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் ஆண்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஆய்வுல தகவல் சொல்றாங்க, அவர்கள் வைக்கக்கூடிய தாடி பாத்தீங்கன்னா அவங்களே பாக்குறதுக்கே வந்து இளமையானவங்களா தோற்றம் அளிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். நீங்க மட்டும் பயனடையாம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்குலாம் ஷேர் பண்ணி அவங்களையும் பயனடைய வைங்க. அதன் மூலமா உங்களுக்கும் நன்மை கிடைக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.